வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கப் போவது 18 கேரட், 22 கேரட், 24 கேரட் தங்கம் மற்றும் வெள்ளியின் இன்றைய விலை எப்படி இருக்கிறது, உயருமா குறையுமா, இன்று வாங்கலாமா காத்திருக்கலாமா என்று தீர்மானிக்க இந்த வீடியோ தவற விடாதீங்க. வாங்க பார்க்கலாம். முதலில் 18 கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு மாற்றமில்லாமல் ரூபாய் 7,185 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு ரூபாய் 57,480 ஆக இருக்கிறது. அடுத்ததாக 22 கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு மாற்றமில்லாமல் ரூபாய் 8,720 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு ரூபாய் 69,760 ஆக இருக்கிறது. இப்போது 24 கேரட் தங்கம் விலை இன்று ஒரு கிராமுக்கு மாற்றமில்லாமல் ரூபாய் 9,513 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு ரூபாய் 76,104 ஆக இருக்கிறது. அடுத்ததாக வெள்ளி விலை பார்ப்போம். வெள்ளி இன்று ஒரு கிராமுக்கு மாற்றமில்லாமல் ரூபாய் 108 ஆக உள்ளது. ஒரு கிலோவிற்கு விலை ரூபாய் 1,08,000 ஆக இருக்கிறது. இதே போன்ற தகவல்களை தொடர்ச்சியாக பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.